வச்ச பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவி. அந்த குழந்தைய மாறு மேலே அடித்து அடித்து வாயில ஊத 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 அந்த குழந்தைக்கு மூச்சு வந்துச்சு.
ஆ. ம்.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்றான். பட தான நன்ன தான நன்ன தான நன்ன எம்மா தான நன்ன தான நன்ன தா.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
நல்லா இருக்கீங்களா? ஆ, எப்படி உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா?
ஐயா நீங்கள் கண்டுபிடிச்சது நியாயம்தான் ஐயா.
ஆ. ம்.
எங்கள் குடிசை எல்லாம் பாருங்க ஐயா.
ம்.
மழை வந்து நைட்டில் இந்த கரண்ட் அடித்து மொத்த பேர் செத்துட்டு இருப்போம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கோம் ஐயா.
அப்படி எங்கே எங்கே ஷாக் வந்தது கரண்ட்டு?
இந்த கரண்ட் அடித்த ஷாக்கில் எல்லாம் நாங்கள் மொத்த பேரும் அங்கே அங்கே நாலு பேர் கும்பிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஐயோ. ஆ.
ஒரு குழந்தை மூச்சு இல்லாத கடந்துச்சு
ம். ஏன் நேற்று நைட்டா?
நேற்று நைட்டு.
ஏன் கரண்ட்டு?
அந்த குழந்தைய மாறு மேலே அடித்து அடித்து வாயில் ஊத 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 அந்த குழந்தைக்கு மூச்சு வந்துச்சு.
ஆ. ம்.
அங்கேருந்து தூக்கின என்கிட்ட ஓட வந்தாங்க.
ம். ம்.
என்ன இதோ பாரு ஐயா, இங்கே தொட்டி பாரு ஐயா, இங்கே தொட்டி பாரு, எனக்கு அடித்த அடி இது.
ஆ ஆ ஆ. எங்கே அடிச்சது? வீட்டு உள்ளேவா இங்கே மரத்துலையா?
இந்த வீட்லேயே டமாலன்னு அடிச்சது பாரு.
ஐயோ. ஆ ஆ ஆ.
அந்த அடியில் என்ன தான் அடிச்சதுன்னு எனக்கே தெரில.
ம் ம் ம்.
எனக்கு மயக்கம் அடித்து நான் உழுந்துட்டேன்.
கரண்ட்டு. ஐயோ. ஆ ஆ ஆ.
அப்புறமா எனக்கு தூக்கி தண்ணி ஊற்றுறாங்க.
ம்.
அங்கேருந்து பார்த்தாக்கா குழந்தைய எடுத்துக்கின்னு அங்கேருந்து இந்த வீட்டிலேருந்து எடுத்துக்கின்னு இந்த வீட்டுக்கு வந்தாங்க.
ம் ம் ம்.
ஆனால் அவன் உள்ளே இருந்தவன் அவன் அப்படியே கும்பிட்டுட்டான்.
எல்லாருமே எல்லாருமே ஷாக் அடிச்சிச்சா?
ஆமாம், எல்லா பேருக்கும் ஷாக் அடிச்சிட்டு. ஆனால் எல்லா பேரும் கூட்டிக்கின்னு வந்து வெளியே உக்காந்துருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ, பார்த்து பார்த்து பாதுகாப்பாக இருங்க.
ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டம் என்ன, பிறந்ததோர் குற்றம் என்ன, கூடு விட்டு கூடு போனால் கூடையே வருவதென்ன, வீடு வர உறவும் வீதி வர மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வர யாரும் கடைசி வர யாரும். சென்றவனை கேட்டால் வந்து விடு என்றான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்றான், சென்று விடு என்றான். வீடு வர உறவும் வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசி வரை யாரும் கடைசி வரை யாரும். தொட்டிலுக்கு அன்னை கட்டிலுக்கு கண்ணி தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி பட்டினிக்கு தீனை, கெட்ட பின்பு யாரும் வீடு வர உறவும், வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும், கடைசி வரை யாரும்.
ஆ. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்பா.
உடம்புலாம் பரவாயில்லையா?
ஐயா உடம்பு இரும்பு கட்டை இது.
சரி, அம்மா நல்லா இருக்காங்களா?
இருக்காங்க.
என்ன இருக்காங்கன்னு மொட்டையா சொல்லிட்டீங்க. ஆ, சரி சரி. என்ன நல்லா பாடினீங்க, போன முறை ஒரு முறை நல்லா பாடினீங்க.
ஆ
ஆ, ஏன்னா இப்போ புது பாட்டு எதிர்பார்க்குறாங்க இல்லையா ஆடியன்ஸ் உங்ககிட்ட.
வச்ச பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேவியே வந்தனம் கொண்டு வா சந்தனம். வச்ச பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேவியே வந்தனம் கொண்டு வா சந்தனம். எங்க போனாலும் உன்னை தேடி நானும் உன் கூட வருவேன். எங்க போனாலும் உன்னை தேடி நானும் உன் கூட வருவேன். தீராதடி மாறாதடி வாம்மா கொஞ்சம் மச்சாங்குரி மாறாதடி வாமா பெண்ணே வச்ச பாறை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி, தேவியே வந்தனம் கொண்டு வா சந்தனம். உங்களுக்கு பெருமாள் துணை, பார்வதிக்கு சிவனா துணை, அந்த வள்ளிக்கு முருகன் துணை, லோக்கல் முனியம்மாவுக்கு கலக்கல் கன்னியப்பன் துணை, நம்ம அண்ணனுக்கு யா துணை. போட தான நன்ன தான நன்ன தான நன்ன எம்மா தான நன்ன தான நன்ன தான நன்ன எம்மா மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு, நாலு வருஷம் வீணாச்சு, வச்சி கொம்மா வச்சி கொம்மா வச்சி கொம்மா எம்மா பாவம் பட்ட மாப்பிள்ளைய சேர்த்தி கொம்மா, சேர்த்தி வச்சாரு சேர்த்தி வச்சாரு எத்தனை காதல பாங் கேட்டு பாரு கேட்டு பாரு கண்ணகி சிலையத்தான்.
அம்மா வணக்கம். ம், நல்லா இருக்கீங்களா?
என்ன ஊருமா நீங்க?
வயலூர் சார். எங்களுக்கு
வயலூர், காஞ்சிபுரம் மாவட்டம் வயலூருங்களா?
காஞ்சிபுரம் மாவட்டம் வயலூர் சார்.
வயலூர். ம், சரி, உங்க பேர் என்னம்மா?
அஞ்சாலட்சுமி.
ம்.
காளியம்மா.
காளியம்மா.
பன்னீர்.
சொல்லுங்க, என்ன தொழில் செய்றீங்க இந்த ஊர்ல?
ஏதோ ஒரு ஊசி மணி விற்கிறோம்.
ம்.
அதுவும் பத்த மாட்டேங்குது.
ம்.
எதுனா ஒரு ஊசி மணி எல்லாம் விலை ஏற்றிட்டாங்க, ரொம்ப விலை ஏற்றிட்டாங்க ஊசி மணி.
ம்.
அதுவும் நம்மளால வாங்க முடியல, அதுதான் கஷ்டமா இருக்குது. இந்த ஏரி வேலைக்கு போகிறோம்.
இப்போ ம்.
அந்த ஏரி வேலையும் ஒரு வாரம் கொடுக்குறாங்க, ஒரு வாரம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
ம் ம்.
நம்ம வசதி இல்லாதவங்களுக்கு ரெண்டு வாரம் கழிச்சு கொடுக்குறாங்க.
ம்.
அதுதான் கஷ்டமா இருக்குது.
சரி, இப்போ இங்க எல்லாருமே அந்த மணி வேலை தான் செய்றீங்களா?
ஆ, செய்கிறோம் சார்.
எல்லாரும் அதே தான்.
இப்போ வீட்டில் வீட்டுக்காரங்களாம் இப்போ அந்த வேட்டையாடுறதுலாம் ப- பண்றாங்களா?
அந்த மணி தான் கஷ்டம்.
அதெல்லாம் பண்றது இல்லையா?
இல்லை சார், அதில் பாஸ்ட்கார் வந்து
இல்லை இல்லை இல்லை,
ம்.
நீங்கள் துப்பாக்கி சுடக்கூடாது, அதுதான் எங்களுக்கு தொழில்.
பாஸ்டுக்காரெல்லாம் பிடிச்சி போட்டாங்க. அதுதான் வேணாம்னு
ம் ம் ம்.
நாங்கள் எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து துப்பாக்கி சுட்டி தான் எங்கள் பிள்ளைங்க ஒரு நாள் தவறாத கறி சாப்பிடுவாங்க.
சொல்கிறாங்க.
இப்போல்லாம் துப்பாக்கி சுட விட மாட்டேன்றாங்க. இப்போ மீனவர் மீன் பிடிக்க போனால் தான் அவங்க குடும்பம் போய்க்கும். எங்களுக்கு காணி பூமி எதுவுமே இல்லை. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க துப்பாக்கி எடுத்து போனால் தான் நாலு குருவி பிடிச்சி விற்றா தான் எங்கள் பிள்ளைங்க சாப்பிடும்.
அதுவும் அடிக்க வேணாங்கோ.
இதெல்லாம் இது இந்த வெளிநாட்டு பறவை, இதெல்லாம் நீங்கள் சுடக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
சார், எங்களுக்கு காணி பூமி நிலம் எதுவுமே இல்லை. நாங்கள் எப்படி சம்பாரிச்சு சாப்பிட்றது?
எதுவுமே இல்லை.
முன்னா குறியக்காரதான் மணி ஊசி விற்பாங்க, செம்சாரி விற்கிறது இல்லை. எங்கே போனாலும் எங்களாண்ட வாங்குவாங்க. இப்போ என்னன்னாக்கா அங்கங்கெல்லாம் ஸ்டோர் ஆகி போச்சு, அங்கேயே போய் வாங்குறாங்க. நாங்கள் ஊர் தெருவில் போனால் ஒரு ஊசி கூட கேட்கறது இல்லை, எதுவுமே வாங்குறது இல்லை. இன்னும் நாங்கள் துப்பாக்கியும் சுடுறது இல்லை. நான் இப்போ அங்கங்கெல்லாம் ஸ்டோர் ஆகி போச்சு, எங்கே போனாலும் எங்களுக்கு பொய்ப்பு கூட இல்லை.
இல்லை, கடை போட்டுறாங்க.
எல்லாம் கடை கடையை கடை வச்சு கடை வச்சுட்டாங்கல்ல?
எல்லாம் கடை கடை வச்சுட்டாங்க,
எல்லாம் கடை வச்சிட்டாங்க.
ஆ ஆ.
எல்லாம் கடை வச்சுட்டாங்க.
ம் ம்.
இப்போ நாங்கள் என்னதான் தொழில் பண்ணி போய்க்கணும்னு எங்களால் வசதி இல்லை சார்.
ம் ம்.
எங்களுக்கும் நிலங்கில இருந்திருந்தாலும் பயிர் வச்சிருந்தாலும் சாப்பிட்டு இருப்போம், அது கூட இல்லை.
ம் ம்.
எதுவுமே இல்லாத ஒரு லோன் கொடுத்தாலும் அது திருப்பி கட்ட கூட வசதி இல்லாத, ஒரு பைனான்ஸ் வாங்கினாலும் அதை ரொட்டேஷன் பண்ண எங்களால் முடியல.
ம் ம்.
அதுக்கு தான் என்ன செய்யணும்? இந்த துப்பாக்கி கொடுப்பாங்களா இல்லையா?
ம்.
நாங்கள் வேட்டைக்கு போவோமா?
சிப்
இந்த எங்கள் பிள்ளைங்கோ கறி சாப்பிட்ற பிள்ளைங்கோ
கறி சாப்பிடறதுக்கு
ம் ம்.
எதுவுமே இல்லை. இப்போ போய் கோழிக்கறி கேட்டாலும் அந்த நம்ம வெள்ளை கோழிக்கறி இரநூறுபா இரநூத்தி ஐம்பது ரூபான்றாங்க ஒரு கிலோ கறி.
ம். ம் ம் ம்.
ரேஷன் அரிசி வாங்கி இருந்தாலும் அதில் எதுவும் அந்த பிள்ளைங்க தொட்டி சாப்பிட்ற மாதிரி கூட இல்லை.
ம் ம். ஆ.
இல்லை,
வீடே இல்லை சார்.
ம்.
இதோ வீடு கட்டி தரேன்றாங்க, இல்லை அந்த வீடு கூட வரல.
குடிசை வீட்டில் தான் இருக்கிறோம். ஒன்றும் வரல.
நேற்று என் பசங்கள் அந்த காற்று மழை அடிச்சது பாரு,
ஆமாம் ஆமாம்.
கரண்ட்டு அடிக்குது, கரண்ட்டு
அந்த காற்று மழைக்கு சார் அந்த வீட்டில் படுத்துருந்தாங்க, ஓலை வீட்டில். அந்த மின்னல் உயிந்து அந்த கரண்ட்டு பிடிச்சிக்கனே நாலு மாதம் பேத்தி என் குழந்தையா இருக்குது, என் என் பேத்தி நாலு
அப்படியே
ம் ம் ம்.
மாதம் குழந்தை, அதுக்கு ஷாக் அடிச்சு அப்படியே பொம்மை மாதிரி ஆகி போச்சு அந்த குழந்தை.
ம் ம். ஆ ஆ, ஆ. அப்புறம்?
அந்த குழந்தைய வாயால ஊத்துறதும் மாரில் அடிக்கிறது, வாயால ஊத்துறது மாரில் அடிக்கிறது. ஒரு பத்து நிமிஷம் போயுது சார், அதுக்கு உயிர் வந்தது.
கரண்ட் ஷா மின் கரண்ட் ஷாக் அடிச்சிச்சா?
அந்த மின்னல் உயிர் அந்த ஓலை வீடு,
மின்னல் மின்னல் அடிச்சு.
ஓலை வீடுன்றதால மின்னல் உள்ள தாக்கிடுச்சு.
அந்த மின்னல் உயிர் அந்த மண்ணுல அந்த கரண்ட் அடிச்சு இன்னொரு பேரே இருக்கான், ரெண்டு வயசு பேரு, அது கூட உயிர் இல்லாத போச்சு.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ம். ஐயோ. ஆ, ஆ, ஆ.
அது இன் இந்த பக்கம் ஒரு குடிசை இருக்குது, புள்ள மருமக படுத்திருக்குது.
ம். ம்.
அந்த அந்த மருமக பிள்ளைக்கு ஷாக் அடிச்சு அதை தூக்கின்னு போய் போட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் உயிர் இல்லை.
ம்.
எம்மா எம்மா எப்பா என் உயிர் போகுது என் உயிர் போகுதுன்னு கத்துறான்.
ம், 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 ம்.
எங்களுக்கும் ஒரு வீடு கொடுத்திருந்தா நாங்களுக்கு ஏன் இந்த ஓலை குடிசையில கிடக்குறோம் இந்த மழையில?
ம். இப்போ
ஆமா சார், இந்த குழந்தை தான் சார்.
ஷா ஷாக் அடிச்சு நினைவெல்லாம் போயிடுச்சா?
ராகாக்க நினைவில்ல, இப்போ பத்து நிமிஷம் வரைக்கும் உயிரே இல்லை.
ஆமா, நினைவு இல்லாம ஆயிடுச்சு சார்.
அதே மாதிரி கட்டை மாதிரி கிடக்குது.
ஆ, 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 ஆ.
அப்புறமா மாரில் அடிக்கிறது, ஊத்துறது, வாயில ஊத்துறது, தண்ணியால அடிக்கிறது, எப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் போய் தான் இதுக்கு உயிர் வந்தது.
ம். என்ன வயசு ஆகுதுமா குழந்தைக்கு?
நாலு மாதம் ஆகுது சார்.
நாலு மாசம் ஆகுது.
நாலு மாசம் தான் ஆகுது.
ஆமாம்
ஆ, ஆ. அப்போ இன்னொரு பையனுக்கும் ஷாக்கு ரெண்டு
ஆமாம். இன்னொரு பையன் இதோ
ஆமா சார், அதுக்கு ரெண்டு வயசு ஆகுது.
பேருக்கும்.
இதோட மூத்த பையன் அது, அதுக்கு ரெண்டு வயசு ஆகுது.
ம், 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 ம். ம், ம், ம்.
ஐயோ இந்த ரெண்டு குழந்தைங்கனால அப்படி ஐவுற பாடா போய் அதோ ஒரு வீடு இருக்குது பாரு, அங்கே போய் உட்காந்துருந்தேன் சார்.
ம். ம். ம், ம். ம், ம், ம்.
ராவ் வெடிய வெடிய அப்படியே உட்காந்துருந்தோம் இந்த மயல.
ம். ம்.
ஆனால் இங்கேருந்து போகிற வரைக்கும் ஒரு லைன் கீன் கட்டாகி உயிர்ந்திருந்தா நாங்கள் குடும்பத்தோடு சேர்த்துட்டு இருப்போம்.
எத்தனை பேர் இருக்கீங்க மொத்தம் இங்க?
இங்கே ஒரு பத்து அவங்க அவங்க ஊர் தவிர சார் நாங்கள் இந்த தெருவில் இருக்கிறது பத்து வீட்டுக்காரர்.
ஆ. பத்து வீட்டுக்காரர் இருக்கிறீங்க.
ஆமாம்.
ம், ம், ம். சரி, சரி. பத்து வீட்டுக்காருக்குமே வீடு வை கட்டி கொடுக்கணும்.
இல்லை சார், யாருக்கும் வீடு இல்லை.
யாருக்குமே வீடு இல்லை. அவங்கவுங்க நீங்கள் சொந்த உழைப்பு போட்டு தான் குடிசை போட்டிருக்கீங்க.
ஆமாம்
ம், ம். சரி, சரி, சரிம்மா. இப்போ வந்து மெ மெயினாக உங்களுக்கு வீடு பாதுகாப்பான வீடு தான் வேணும். சிமெண்ட் வீடு தான் வேணும் உங்களுக்கு. ஆ.
ஆமாம் சார், எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து
ரொம்ப வருஷமாக இருக்கிறீங்க இங்கே, வீடு இல்லை.
வீடு இல்லை சார்.
இல்லை சார்.
ஆனால் சில பேர் கட்டி கொடுத்துருக்காங்களா? பாதி பேருக்கு
சில பேர் கட்டி கொடுத்துருக்காங்க, அந்த அந்த பக்கம்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு மட்டும் இல்லை.
கட்டி கொடுத்துருக்காங்க. ஆ, ஆ. உங்களுக்கு மட்டும் இல்லை.
ஆமாம்
இங்கே வந்து ஒரு பத்து வீட்டுக்கு இந்த பக்கம் இல்லாமல் இருக்குது வீடு.
ஆமாம்.
சரி, சரி, சரி. இங்கே
எங்களுக்கு
நம்மளுக்கு சர்க்கார்ல வீடு வரல.
எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
நாங்கள் எப்படின்னா ஒரு நா ஒரு நாற்பது வருஷமாக இருக்கோம்.
ஓஹோ. ஆ, ஆ, ஆ.
முன்ன வந்து வயலூரில் இருந்தோம்.
ம்.
அங்கே நாங்கள் இங்கே அங்கே வந்து தங்கி இப்போ ஆகி போச்சு சார், நூற்றி இருபது வருஷம் ஆகுது
அவர் தான் சொன்னார், அவர் தான் அந்த
ம், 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 ம்.
நாங்கள் அங்கே இருந்து.
ஐயா கொடுத்தாரு.
சரி.
அது வந்து இருக்கும் போது ஒரு மரம் மட்டும் ஒரு மாமரம் முந்திரி மரம் வச்சு வழிய வைப்போம்.
ம்.
அதெல்லாம் வட்டி போடுவாங்க,
அதெல்லாம் எங்கள் எங்கள் ஊருக்கு பின்னாடி இன்னாண்ட ஒரு காலனி இருக்குது, இன்னாண்ட ஒரு ஊர் இருக்குது.
அதெல்லாம் வட்டி போடுவாங்க.
அவங்க எல்லாம் வந்து அதெல்லாம் மானாவாரி அறுக்கிறது.
ம், ம், ம்.
எப்பா ஏன் இப்படியான்னு சொன்னால், உங்களுக்கு பட்டா இல்லாத இடம் இது, உங்களுக்கு ஏன் இங்கே இருக்கீங்கோ, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோன்னு அவங்க அடிக்க ஓடிடுறது.
ஆனா வரி வட்டி நீங்க ஏன் இருக்கிறீங்க
ம், ம், ம்.
அங்கேருந்து தள்ளி இங்க
அந்த இடத்த விட்டுட்டு இப்போ மாறி வந்து கட்டினோம் சார். இன்னாண்ட இங்கே வந்து கட்டி இப்போ ஒரு முப்பது வருஷம் ஆகி போச்சு.
ம், ம், ம். சரி. ம். ம், ம்.
இந்த முப்பது வருஷத்துக்கு எனக்கும் என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி அது வயிற்றுல பேத்தி போறது இப்போ கொள்ளு பேரன் கூட பிறந்தேன் சார். அப்போ கூட எங்களுக்கு வீடு வரல.
என்ன சொல்கிறாங்க? என்ன காரணம் சொல்கிறாங்க?
என்ன சொல்கிறாங்கன்னா, தோ உங்களுக்கு வீடு வந்திருக்குதுன்றாங்க தவிர இன்னும் வந்து கடைக்காலம் எடுக்கல, வீடும் கட்டல, அப்படியே தான் இருக்கும்.
ஆ. ம், ம், ம். நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் அங்கெல்லாம் மனு கொடுத்தீங்களா?
எல்லாம் குடுத்துருங்க.
எல்லா இடத்துல மனு கொடுத்தோம் சார், வர்றவங்களுக்கு எல்லாம் எழுதி கொடுத்து அனுப்புகிறோம்.
கிராஸ் மானாவாரியா கிராஸ் குடிச்சு குடிச்சு குடுத்துக்கிறோம்.
ம், ம், ம்.
கஜா புயல் வந்து
ம். இப்போ அந்த குடிசை தான் தாங்காதே. ஒரு சின்னதாக ஒரு புயல் அடிச்சா அப்போ காற்றுல பறந்துருமே.
பறந்துடும்.
பறந்துட்டா இப்படியே.
தண்ணி அப்படியே தான் உட்காரும்.
நேற்று என் பொண்ணு மரியம் புள்ள ரெண்டு பேரும் பேத்தி இன்னொரு புள்ள இன்னொரு புள்ள மரியம்மா இந்த கூட்டத்தோட போய் காரணி மண்டபம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம். ம். ம்.
அங்கே ஒரு பஜார் மாதிரி
ம்.
கடை ஊ
அந்த கடை கட்டியிருக்காங்க பாரு, அங்கே போய் படுத்திருந்து போய் வெடிஞ்சு வந்தாங்க.
ம்.
அப்போ கூட உங்களுக்கு வீடு வேற சார்.
ஆமா. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த மீனவர்கள்லாம் மீன் பிடிக்க போயிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இப்போ குருவிக்காரங்கனாக்கா அந்த வேட்டையாடுறது.
ஆமாம்,
இப்போ வேட்டையாடுறது நிப்பாட்டாங்கல்ல, அதுக்கு பதிலா வேற வேலை கொடுத்தாங்களா கவர்மெண்ட்ல?
ஆமாம், வேட்டாரு.
வேற வேலை எதுவுமே கொடுக்கலையே
இல்லை சார், எதுவும் வேலை
எந்த வேலையும்
சார்.
ம், ம், ம்.
கொடுக்கல சார்.
எதுனா ஒரு கம்பெனி வேலை, ஒரு எதுனா ஒரு வேலை எங்களுக்கு கொடுத்தாலும் செய்வோம்.
செய்வோம்.
ஒரு ஒரு கார்பரேஷன் வேலை அந்த மாதிரி கொடுத்தா செய்வீங்கல்ல? நீங்க கவர்மெண்ட் வேலை கொடுத்தா
ஆ செய்வோம் சார்.
அந்த மாதிரி கூட எங்களுக்கு
செய்வீங்கல்ல?
ஒரு ஊசி
கொடுக்கல சார்.
ம், ம், ம்.
மணி எடுத்தாந்து கொடுக்குற மாரி
எதுவுமே இல்லாத
ம்.
இருந்தாலும்
அந்த நூறு நாள் வேலை மட்டும் கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த வேலைக்கு போனாலும் ஒரு வாரம் கொடுக்குறாங்க, ரெண்டு வாரம் வேலை இல்லை.
இல்லைன்னு சொல்லிட்டுறாங்க.
ம், ம்.
அதுவும் காசும்
அந்த காசு கூட போடுறதில்லை.
ம், ம், ம்.
போடுறது இல்லை.
நாலு வாரம் அஞ்சு வாரம் கழிச்சு அந்த காசு போடுறாங்க.
ம்.
உன்னை எங்கள் பிள்ளைங்க எப்படி போய்க்கணும், நாங்கள் ஒரு துணிமணி வாங்கி போடணும், எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கணும், எதுவுமே வசதி இல்லாத நாங்கள் இருக்கோமே, நாங்கள் எப்படி சார் போய்க்க முடியும்?
ம், ம்.
துபாய்க்கு கொடுத்துருந்தாலும்
ஏதோ ஒரு லோன் வாங்கி கொடுக்குறதோ இல்லை எதுனா ஒரு வேலை வாங்கி கொடுக்குறதோ நீங்கள் செஞ்சால் தான் நாங்கள் போய்க்க முடியும். இல்லைன்னா நாங்கள் காட்டில் இப்படியே செத்து போடுவோம்.
சரிம்மா. குழந்தை குட்டிகளோட மழை வந்தாலும் காத்தடிச்சாலும் அங்கே வெளியூரில் போய் தங்குறீங்க.
இந்த குடிசையில தான் இருக்கணும். ஆமாம்,
வெளியே போய் தங்கி
குடிசை வைக்கிறீங்க. ரொம்ப மழை வந்தால் வெளியே போய் தங்கிக்கிறீங்க. காரணி மண்டபம் கடையில் போய் படுத்துக்கிறீங்க.
ஆ வெளியே போய் எங்கே கடை இருக்குதோ. ஆமாம்,
அவ்வளோதான் சார்.
ம், ம். கடையில் போய் படுக்கிறீங்க. அங்கே எதுவும் உங்களுக்கு பாதுகா அங்கே என்ன ஒன்றும் தொந்தரவு இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார்,
எதுவும் இல்லை. அதெல்லாம்
ஆ,
அப்படியெல்லாம் கிடையாது.
நம்ம தெரிஞ்சவங்க தான்.
அப்படிலாம் கிடையாது.
நாங்கள் ரொம்ப நாளாக
தெரிஞ்சவங்கன்றதால எதுவும் தொந்தரவு கிடையாது உங்களுக்கு.
ஆமாம், நம்ம இங்கே
இருக்கிறோம்.
எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் அது.
பக்கத்துலேயே இருக்கிறதுனால எல்லாமே தெரிஞ்சவங்க.
ம், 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 ம்.
ஆமாம்
தெரிஞ்சவங்க தான். ரொம்ப நாள் அங்கே இருந்தோம். அங்கேயும் இருந்தோம் ரொம்ப நாளாக.
ம்.
அங்கே கடையில் ரொம்ப நாளாக படுத்திருப்போம், அங்கேயே இருப்போம்.
ம்.
இங்கே வீடெல்லாம் குடிசா இருக்குது, இந்த மழையில எல்லாம் தண்ணி அடிச்சுக்கனே போடணும்னு சொல்லி அங்கே போய் தங்குறது, திரும்பி இங்கே வர்றது.
ம், ம். ம்.
இந்த பில்லு எடுப்போம், இந்த இதெல்லாம் வட்டி போடுவோம், ரொம்ப எல்லாம் செஞ்சோம்.
ம், ம்.
இப்போ துபாய்க்கெல்லாம் பிடிக்கிக்கோ நாங்கள்.
சார்,
நாங்கள் இன்னும்
ம்.
பிர்ல துபாய்க்கிறாது
என்னதான் வியாபாரம் தான் பண்ணி துண்ணோன்னு ஒன்றும் புரியல சார்.
தர்ரா பிர்மே போஸ் தாலுக் உத்திரமூர்ல தாலுக் ஆபீஸ், தாலுக் ஆபீஸ் சார் உத்திரமூர்ல.
ம்.
இன்னாண்ட வந்து கம்மை செய்வாங்க. அது செந்தமோடு முருகன் கோயில் இருக்குது, அங்கேயே கடுப்போம்.
ம், ம். சரி. ம்.
எங்களுக்கு வீடு இல்லையே, அங்கேயே கடுப்போம்.
ம்.
மழை வந்தால் ஓடி போய் அந்த தாலுக்கா ஆபீஸ் தான் தங்குவோம். இந்த குழந்தைய குட்டி இந்த ஊரில் வாங்குற சோறு கீறு எல்லாம் சாப்பிட்டோமா இல்லையான்னு போய் அந்த தாலுக்கா ஆஃபீஸே கிடப்போம்.
இந்த பத்து வர்றது
ம், ம், ம்.
அந்த ஐயா கூட சொல்லுவோம், ஐயா எங்களுக்கு வீடு வரல, நாங்கள் இந்த மாதிரி கிடக்குறோம், எங்களுக்கு இடம் இல்லை, எங்களுக்கு வீடு கட்டி தரல, நாங்கள் இந்த ஆஃபீஸில் தான் இருப்போம். அப்படியே அன்னி கூட இருந்தோம் சார் ஒரு பத்து வருஷமா.
ம், ம், ம்.
இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உத்திரமூர் பக்கத்தில் ஒரு குளத்தங்கரை இருக்குது, அங்கே உங்களுக்கு இடம் வாங்கி நான் வீடு கட்டி நாங்கள் தரோம்னாங்க
ம். ம், ம், ம்.
அங்கேயே
ம், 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 ம்.
சார்.
கட்டணும்,
அங்கே போய் கட்டணும் சார்.
ம்.
அந்த மரக்கொட்டை ஒரு ஒரு மரக்கொட்டை மாமா பெருசு இருக்கும்,
ஓஹோ!
அதெல்லாம் வாரி கொட்டுவோம்.
அந்த பெரிய பெரிய மரக்கொட்டை அப்படியே வந்து பிள்ளைங்க மேலே ஏறிடும்.
ஆ, ஆ, ஆ. ம்.
அப்படியே வாரி வாரி
ம், ம்.
அதை வாரி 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 அந்த மைக்கா கவரில் போட்டு
கொட்டுறதுதான்.
ம்.
ஏற்றி போ கடை
அதை அப்படியே மூட்டை கட்டி கட்டி அந்த குளத்துல போடுவோம்.
ம், ம், ம்.
பெரிய பெரிய பாம்பெல்லாம் வரும், அதை அடிச்சு அடிச்சு தூக்கி கடாசுவோம்.
ஆ, ஆ, ஆ.
அப்படியே ஒரு நாலு வருஷம் அந்த குளத்துக்கரை மேலே இருந்தோம் சார்.
ம், ம், ம்.
அங்கே இருந்து எங்க
ம்.
இங்கே
மாமனாருக்கு பாம்பு கடிச்சு எங்க மாமனார் கூட செத்துட்டாரு.
ம், ம், ம்.
அம்மா கூட செத்துடுச்சு.
ம், ம்.
அங்கேருந்து வசதி இல்லைன்னு சொல்லி இந்த வயலூர்ல வந்தோம்.
ஆனா அங்க அங்க வீடு கட்டி கொடுத்தாங்களா?
இல்ல, கட்டி கொடுக்கல சார்.
இல்லையே,
கொடுக்கல
இல்ல அ- அங்க போய் கட்டி கொடு- அங்க போனா கட்டி தரேன் தான் சொன்னாங்க உங்களுக்கு.
சொன்னாங்க, அங்கே கட்டி
கட்டி தரேன்னு சொன்னாங்க.
சரி.
தரேன்னு சொன்னாங்க.
ஆ.
நாலு வருஷமா இருந்தோம்.
அப்பயும் கட்டி தரல.
அப்போ கட்டி தரல.
ம், ம்.
அப்புறமா உங்க ஜாதி கூடியா இருங்கன்னு இங்கே எடுத்து போட்டாங்க வயலூர்ல.
ம். சரி.
இதோ இங்க வந்து கூட இதோ கிடக்குற சார் ஒரு முப்பது வருஷமா இங்க கூட வீடு வரலையே.
ம், ம், ம்.
அப்படி ஒரு டவுன் மார்க்கத்துல ஒரு வீடு கட்டி கொடுத்துருந்தாலும் எங்களுக்கு நாங்க எதனா ஒரு தொழில் பண்ணி போயிச்சிட்டு இருப்போம்.
ம்.
இது காடு, அங்கேருந்து இங்கேருந்து அப்படின்னு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உத்திரமூர் போறதுக்கு எங்களுக்கு அங்கேருந்து இங்கே தூக்கி வந்து போட்டாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
இப்படியே கிடக்குறோம்.
உங்க எதனா ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டல் உத்தரவு தான் போகணுமா?
அங்கேதான் உத்தரவு
உத்திரமூர் தான் போகணும். இல்லை ஆமாம், இல்லைன்னா இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் மானமதி தான் போகணும்
பத்து கிலோமீட்டர் தான் போகணும். மானாமதுரை உடம்பு சரியில்லைனா பத்து கிலோமீட்டர் தான் போகணும்.
போகணும். ஒரு பிரிசகம் வழி ஆனாலும் ஒரு ஆட்டோ காருக்கு தேடினாலும் பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணி நேரத்துக்கு எந்த ஆட்டோக்காரர் வருவார்.
ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறதும் அந்த ஆம்புலன்ஸ் வந்ததை போகணும்.
காடுன்றதால. ம்.
இல்லைன்னா ஒரு உடம்பு சரியா இல்லைனாலும் இங்கேருந்து எப்படி போகணும் ஜோவானி உட்காந்து ஆயிடுவோம்.
ம், ம்.
வேறு விதி இல்லை எங்களுக்கு.
ம், ம், ம்.
எங்களுக்கு ஒரு டவுன் மார்க்கத்தில் எங்கள் கார் நிம்மட்டு பார்த்துக்கானு ஒரு மேனே ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் வீட்டுக்கு அப்படி வாங்கி கொடுத்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருந்தாலும் நாங்கள் அங்கேனாலும் போயிச்சிருப்போம்.
ம். ம், ம். ம், ம், ம்.
இந்த காட்டில் கிடக்குறோம் ஐயா. இந்த மாதம் மாசமா எங்கள் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா மாதத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு.
ம், ம்.
அவ்வளோதான்.
அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து தான் ஏதோ ஒரு பதார்த்தம் வாங்கிடுறது, அந்த ரேஷன் அரிசி தான் போட்டு சாப்பிட்றோம். வேற எதுவுமே எங்களால் செய்ய முடியல சார்.
ம், ம், ம்.
கறி அடிக்கிறது போறது வசதி கிடையாது.
நீங்கள் துப்பாக்கி கூட இல்லை, எதுனா வேலை கூட இல்லை. இந்த மாதிரி காட்டில் நாங்கள் கிடக்குறோம். நாங்கள் எப்படி சார் போய்க்க முடியும்? டவுன் மார்க்கத்தில் நாங்கள் இல்லையே.
சரிம்மா. சரி.
சார் நாங்கள் இருக்கிறது வந்து அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
ம். ம். சரி.
இந்த ஒரே இடத்துல இருந்து எங்களுக்கு மெனையும் கிடையாது, எதுவுமே இல்லை சார்.
ஒரு அண்ணனுக்கு நாலு குழந்தைங்க இருக்கு.
ம்.
அது வந்து இங்கேயே சண்டை ஆகுது.
சரி, சரி, சரி.
எங்களுக்குன்னு ஒவ்வொரு மெனை இருந்தால் நாங்கள் போய் தனியாக வீடு கட்டி தங்கியிருப்போமே. இது என்ன இப்படியே ஒன்றா இருந்து சண்டை ஆகிக்கினே இருக்குதுன்னு அவங்கவுங்க மூலை மூலையாக சண்டை போட்டுக்கு போயிடுறோம்.
ஃபாரஸ்ட்ல எங்களுக்கு இடம் எல்லாம் மடிச்சாங்க.
ம், ம்.
பக்கத்துலேயே இருக்குது சார் காடு மாதிரி, அதெல்லாம் எங்கள் இடம் தான். இதுலேயே நரிக்குறவருக்கு கொடுத்த இடம் தான்.
அதுல
சரி, சரி.
அதுலேயே வந்து ஃபாரஸ்ட் மரம் எல்லாம் வச்சுட்டாங்க.
வந்து ஃபாரஸ்ட்ல மரம் வச்சிட்டாங்க.
ம், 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 ம்.
இப்போ அங்கே போய் நாங்கள் ஒரு குடிசையை போட்டோம்.
ம்.
ஃபாரஸ்ட்கார் சாரெல்லாம் வந்துட்டாங்க, நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடாதுமா, நீங்கெல்லாம் உங்களுக்கு எந்த இடமோ அங்கே தான் போய் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம், ம், ம்.
எங்க இடத்துல நீங்க மரம் வச்சுட்டு உங்களுக்கு இடம்
ம்.
மரம் வெறும் மரம் தான் அவங்களது சார், ஆனால் இடம் எல்லாம்
இல்லைன்னா எப்படி
ம், ம், ம்.
எங்களது தான்.
இல்ல உங்களுக்கு குடுத்த இடத்துல அவங்க மரம் வச்சுட்டாங்களா?
ஆமாம் சார், ரொம்ப
அவங்க மரம் வச்சிட்டாங்க
ஆ, ஆ, ஆ.
தொழுவும் இல்லை சார், இந்த பக்கத்துலேயே தான்.
சார்?
ம், ம், ம்.
நீங்க வந்து பாத்தீங்களா சார்?
அதான் அன்னைக்கு பார்த்த இடத்த. ஆ,
ஆமா ஆமா.
அ அதுனா ஆளுக்கு ஒவ்வொரு இடம்னா கூட நாங்கள் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்
ஆ, ஆ. கட்டி இருக்கிறது கட்டி வசதியா இருக்கும்.
ஆனா போலான்னு
சரி.
வீ
ஆனா இப்போ உங்களுக்கு வந்து உங்க அப்பா அம்மாவுக்கு இந்த உங்க மாமனார் மாமியாருக்கும் இன்னும் வீடு வராம இருக்கு. அப்படித்தானே?
வரல சார்.
வரல.
ஆமாம் சார்.
ஏன்னா அவ்வளோ பேர் நீங்க உங்களுக்கு வரலன்றதோட அவங்களுக்கே வரலன்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரணும்ல வீடு. உங்க மாமனார் மாமியாருக்கே வீடு வராம இருக்குது.
அம்மா அப்பா
அப்பா அம்மா சார்.
அ அம்மா அப்பா அப்பா அம்மாவுக்கே வராம இருக்குது இன்னும்.
அப்பா அம்மா ஆமா எங்களுக்கே வரல சார் வீடு.
ம், ம். ம், ம்.
ஆனா ஒரு நாலு நாள் போய்க்கலான்னு இந்த இடத்துல இந்த இடம் வந்து சாப்பாடு தண்ணி இல்லை, ஒரு நாலு நாள் வெளியே போய் போய்ச்சிட்டு வரலான்னு போனேன் சார்.
ம். ம்.
எங்க இடம் தான் சார் அதெல்லாம் வீடு கட்டுற இடம்.
ம்.
நாங்க போய் வர்ற வரைக்கும் மரம் வச்சிட்டாங்க ஐயா.
ம், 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 ம்.
இப்போ எங்க இடம் சார், நாங்க வீடு கட்டணும்னு சொல்ல அவங்க என்ன பண்ணாங்க, அம்மா இந்த மரத்துல உள்ளே நீ வீடு கட்டிக்கோ, அஞ்சு வருஷம் தான் நாங்க கேரண்டி, அப்புறம் இந்த மரம் எல்லாம் நாங்க வட்டிக்கிறோம், உங்க இடம் உங்களை விட்டுறோம்னு சொன்னாங்க சார்.
ம். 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 ம்.
இப்போ அதை நம்பி நாங்க படிக்காதாங்க, அதை அவங்க சொல்ல நாங்க நம்பிட்டோம். இப்போ அந்த மரம் இப்போ வச்சு கூட பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. ஐயா மரம் வெட்டிட்டு இடம் விடுங்க, நாங்கள் வீடு கட்டலன்னா இதெல்லாம் பாஸ்ட் இடம் உங்களுக்கு விடக்கூடாது, நீங்கள் வேற இடத்துல போய் கட்டிக்கணும்னா நாங்கள் எங்கே சார் வேற இடம் போகிறோம்?
ம், ம், ம்.
எங்கள் ஜாதி எங்கள் எங்கள் கோச்சாரம் எங்கள் ஊரை விட்டு நாங்கள் வேற இடத்துல போய் கட்டிங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது?
ம், ம்.
எங்கே போறது நாங்கள்?
ம், ம், ம்.
அப்படி நாங்கள் ஜாதியில விட மாட்டோம்.
நீங்கள் பாஸ்ட் அதிகாரிங்க ஐயா வந்து எங்கள் வீட்டாண்டே மரம் வச்சுட்டு இப்போ நீங்கள் வேற இடத்துல போய் கட்டிக்கணுங்கன்னா நாங்கள் எந்த ஊரில் போனால் எங்களுக்கு விடுவாங்க?
Correct, correct.
இப்போ எங்களுக்கு அந்த இடம் வேணும், எங்கள் வீடு கட்டணும்
அஞ்சு வருஷம் பொறுத்து நாங்க மரத்த வெட்டிடுறோம். அதுக்கப்புறம் நீ வீடு கட்டிங்கன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க.
ம் ஆமாம் சார்.
இப்போ வந்து ஃபாரஸ்ட் இடம் கட்டாதன்றாங்க.
ஆமாம்.
கட்டாதன்றாங்க.
ம், ம்.
இன்னும் அந்த இடத்த விட்டு நாங்கள் வேற ஊர் போனால் எங்களுக்கு எங்கே இடம் விடுவாங்களோ, நாங்கள் வீடு கட்டோம், நாங்கள் எங்கே போய் தங்குறது? முன்னெல்லாம் ஸ்கூலில் போய் தங்குவோம் சார்.
ம்.
இப்போ அங்கங்கெல்லாம் பாந்து வச்சிட்டாங்க.
ம், ம், ம்.
எந்த ஊரில் போனாலும் உங்கள் வீடு எது, போய்தெல்லாம் வியாபாரம் பண்ணுங்க, போய்து போச்சுன்னா உங்கள் இடம் போயிருங்கோ, இங்கெல்லாம் தங்காதீங்கன்றாங்க.
ம், ம், ம். ம். தங்காதீங்கங்கிறாங்க. ம், ம், ம்.
இப்போ நாங்கள் எங்கே போய் வாயிறது இந்த குடும்பத்தோட எங்கள் கூட்டத்தோட?
ம்.
இப்போ ம், போய் இருந்தா கூட சொல்றாங்க சார், முதல்ல மாதிரி இல்லையாம்மா, நீங்கெல்லாம் ரொம்ப ரீஜெண்ட் ஆயிட்டீங்களே,
ओ पारिस आता फोन करलो
ம், ம், ம்.
ஏன் இப்படி வந்து குழந்தையெல்லாம் இஸ்திட்டு வந்து தங்குறீங்க,
राम पशु बांध कर बोलते सेवी पशु जाते मार
ம், ம், ம்.
இங்கெல்லாம் நீங்க இருக்கக்கூடாது, நீங்க போங்க உங்க வீட்டுக்கு போய் தூங்குங்க.
ஆளுங்க ரீசெண்ட் ஆயிட்டாலும் வீடு வசதி இல்லையே.
ஆ இல்லையே சார்.
வீடு வசதி இருந்தா தங்க போறீங்க. சிமெண்ட் வீடு இருந்தா உள்ள பாதுகாப்பா படுக்க போறீங்க.
ஆ
ம்
ஆ.
அதுவும் இல்லை சார்.
வீடு இருந்தா எதுக்கு சார், நாங்க போன எங்க வியாபாரத்துக்கு போனாலும் கரெக்டா வந்து வீட்டாண்ட சேர்ந்துடுவோம் சார்.
சரி, சரி. ம், ம், ம்.
அதுவும் இல்லை சார் எங்களுக்கு.
ம், ம்.
இப்போ அந்த அந்த மரம் வெட்டிட்டு எங்களுக்கு வீடு கட்ட இடம் கொடுக்குறீங்களா ஐயா?
ம்.
இல்லை எங்கன்னா இந்த கார்னிமெண்ட் பார்த்தா எனக்கு இடம் வாங்கி கொடுங்க, நாங்கள் அங்கே வீடு கட்டிக்கிறோம். இல்லைன்னா மரம் வெட்டிட்டு எங்களுக்கு இடம் கொடுங்க, நாங்கள் வீடு கட்டணும். எங்கள் தெரு ரோடு போகுது இல்லை சார், நீங்களும் பார்த்தீங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
எங்கள் தெரு ரோடு போய் எங்கள் இடத்துல வீடு கட்டுற இடத்துல நீங்கள் மரம் வச்சிட்டா நாங்கள் எங்கே போய் தங்குறது, நாங்கள் எங்கே போய் இருக்கிறது?
ம், ம்.
அது நீங்கள் அதிகாரிங்க, நீங்கள் அதை தர்மம் செய்யணும். நாங்கள் படிக்க இப்போல்லாம் எங்கள் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறோம், எங்கள் பேரமாருங்க படிக்க வைக்கிறோம். ஆனால் அந்த நாளில் நாங்கள் படிக்கலை. நாங்கள் படிச்சிருந்தா எங்களுக்கு கொஞ்சம் புத்தி எட்டி இருக்கும்.
ம், ம், ம்.
நாங்களும் சொல்லியிருப்போம், ஐயா நீங்கள் கட்டக்கூடாது, இங்கே நீங்கள் மரம் வைக்கக்கூடாது, நீங்கள் அந்த வச்ச மரத்தை பிடிங்காங்க அப்படின்னு நாங்களும் எதிர்த்து பேசியிருப்போம்.
ம், ம்.
நாங்கள் தெரியாத விட்டோம்.
ம், ம்.
சரி அஞ்சு வருஷம் தானே சொல்கிறாங்க, நீங்கள் அங்கேயே வீடு கட்டிக்கின்னு இருங்கோ, நான் அந்த மரம் வட்டிக்கிறேன் சொல்ல நாங்களும் விட்டோம்.
बोली यो झोगे
இப்போ எங்களுக்கு இடமே இல்லை, நாங்கள் எங்கே போய் தங்குறது நாங்கள்?
ஏ ஹோலி சொப்பதுக்கானி
சரி, சரி.
यो झोगे कोणी
சரிம்மா, சரி. பா பார்க்கலாம்.
ஆ
ம். ஓகே.
शिवकुमार मारी कर
நன்றி, நன்றிம்மா.
போய் போலி மார்க்கத்தை அப்புறம் மானம்.
நன்றி ஐயா, வணக்கம்.